Matka Nayak.
உட்காருங்க.
காதர், மேட்ருக்கு வா.
தேக்கோ பாய், இந்த ஏரியால நமக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்கிறது நல்லதில்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் மனசு திறந்து பேசுங்க, செட்டில் ஆயிடும் பாய். மட்கா நாயக் பாய், நான் ஜின்னா பாய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஆனா உண்மையை சொல்றேன், நீங்க என்னதான் சொன்னாலும் இந்த ஏரியா ஜின்னா பாய் தான்.
காதர், நான் இந்த மீட்டிங்க்கு ஏன் வந்தேன் தெரியுமா? ஃபைனலா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான். ஜின்னாவுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. உங்களால முடிஞ்சதை செஞ்சுக்கங்க.
நாயக் பாய், இது நல்லா இல்ல.
என்னடா சும்மா மிரட்டுற? போலீஸ்க்கு பயந்து மும்பை ஓடி போனவனுக்கு நான் பயப்படணுமா? அவன் ஆம்பளையா இருந்தா இந்த பொடி பையனை அனுப்பி பிரயோஜனம் இல்லை. அவனையே வர சொல்லு.
ஏய், ஜின்னா பாய் இங்க வந்தா நிச்சயம் உனக்கு சாவுதான்டா.
அப்படியா?
தலைவா, போலீஸ் வருது.
நம்ம சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம். போலீஸ் கையில மாட்டணும், நம்மள குருவியை சுடுற மாதிரி சுட்டு தள்ளிடுவானுங்க. போங்க.
ரவி, விட்டுரு. ஜின்னா பாய்க்கு தம்பினா உயிர். இவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன உயிரோட விட மாட்டான். உனக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லு, நான் வாங்கி கொடுக்குறேன். விட்டுரு.
You black God.
என்ன ஷாகித் இது? நான் தான் பேசி கரெக்ட் பண்ணிட்டு இருந்தேன், அதுக்குள்ள சுட்டுட்டேன்.
முதல்ல ஒண்ணு சுட்டுக் கொல்லணும். இந்த இடத்துக்கு போலீஸ் எப்படி வந்தாங்க?
டிபார்ட்மெண்ட் எல்லாரும் என்ன மாதிரியே இருக்க மாட்டாங்க, வேலை செய்யறவங்களும் இருப்பாங்க. நான் இவனை பாத்துக்கிறேன், நீ போ போ போ. சாகித் பாய், ஜின்னா பாய்க்கு வணக்கத்தை சொல்லுங்க. கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க. எங்கடா எங்கடா அவனுங்க? கொன்னுட்டாங்க. விட மாட்டேன், அவனுங்கள விட மாட்டேன்.
Radio Mirchi ninety eight point three F M, இது செம்ம ஹாட் மச்சி. Good morning Hyderabad. Hello Hyderabad.
ஏன்பா ராமராஜ?
சார், என் பேரு ஜனகராஜ்.
உன் பேரு ஜனகராஜ்னா என் பேரு சத்யராஜா? யோ ராமராஜ், முதல்ல ப்ரோகிராம் ஸ்டார்ட் பண்ணியா?
என் ப்ரோகிராமுக்குன்னு டைம் இருக்குது, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
இது செம ஓவர் மச்சி.
பிரேக்ஃபாஸ்டா பிரெட் அண்ட் ஜாம் சாப்பிட்டுக்கிட்டு ரேடியோ மிர்ச்சி கேட்டுக்கிட்டு டிராஃபிக்ல மாட்டிக்கிட்ட ஹாட் ஹைதராபாத் டிஸ்ட்ரிக்ட் மதுமதி சொல்ற டிராஃபிக் டிப்ஸ்.
ஏமா, டிராஃபிக் இன்ஃபர்மேஷன் என்ன?
பஞ்சாவடியில டிராஃபிக் ஜாம் இருக்கு சார். குக்கட்பள்ளியில ஊர்வலம் போயிட்டு இருக்கு.
நேத்தும் இதே மேட்டர் தான் சொன்னேன்.
நான் இப்ப சொன்னது நேத்து மேட்டர் தான் சார்.
என்னம்மா, எதுக்காக இப்படி சிரிக்கிற?
ப்ரோகிராம்ல எனக்கு வந்து கால்ஸ் ஞாபகம் வந்துச்சு. அவங்க அடிக்கிற கூத்து நினைக்கிறப்ப சிரிப்பு அடக்க முடியல டாடி.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னா வேற ஜாப் ஏதாவது பாத்துக்கலாமேமா.
எந்த ஜாபுக்கு போனாலும் இதையெல்லாம் தடுக்க முடியாது டாடி. ம்?
ம், வெறும் ஜாப்ல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் அந்த பிரச்சனை தான்.
ஏய் ஏய், என்னடா சைட் அடி?
யார் சார் நீங்க?
Circle inspector.
நான் யாருன்னு சொல்லுமா? நான் யாருன்னு சொல்லுமா? பாரா பாரா பாரா. இங்க என்ன வேலை உனக்கு? இங்க என்ன வேலை உனக்கு?
டேய், அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம ரவி போட்டு அடிக்கிறாரா?
தைரியம் போட்டு
வாங்கடா.
தெரியாம சார், இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன் சார்.
தள்ளிடுறேன்டா. புடியா புடியா, உயிரோட புதைச்சிடுவேன்டா.
வேணாம் சார், விட்டுருங்க சார். இனிமே இந்த பக்கம் வரமாட்டேன் சார்.
ஆளு சட்டையும் பாரு.
ஐயோ விட்டுருங்க.
விட்டுருங்க சார்.
இனி இந்த ஏரியாவுல உன்னை பார்த்து பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவோம்.
தெரியாம பண்ணிட்டேன் சார்.
போடா கோவிந்தா.
சார்,
அவன் சட்டையை எங்க வாங்கினான்னு கேளு. டிசைன் ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு சூப்பரா சூட் ஆகும்.
ஏன் ஏன் வேலையில போற ஓனரை புடிச்ச மடியில விட்டுக்கிறீங்க?
தப்பு பண்ணிட்டேன் சார், அவர் பொண்ணுன்னு தெரியாது.
நீ இப்படி சொன்னதை அவர் கேட்டாருன்னா உன் கழுத்தை கடிச்சு கொதறிடுவாரு.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன் சார்?
அந்த பொண்ணு அவர் பொண்ணு ஒண்ணும் இல்ல, அவர் கட்டிக்க போற பொண்ணு.
சே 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 சே. ஊர் பசங்க அத்தனை பேரோட கண்ணும் நம்ம மது மேலதான், முக்கியமா உன் வாய்ஸ் மேல.
Good morning மாமா.
ஆ Good morning. இத்தனைக்கும் அல்சேஷன் நாய் மாதிரி உன்னை காவ காக்குறேன். பட் எத்தனை நாளைக்கு? அதனாலதான் இந்த தருதலை இங்க வாயை மூடுறதுக்கு நாம உடனே கல்யாணம் பண்ணிக்கணும் மது டார்லிங்.
அவ இன்னும் கோர்ஸ முடிக்க வேண்டியது இருக்கேடா.
என்ன கோர்ஸ்? என் உடம்புல ஏஜ் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கன்றாவி எக்ஸசைஸ் கண்ணா பின்னான்னு பண்ணிக்கிட்டு இருக்கேன். முக்கியமா முகத்துல சுருக்கம் விழாம இருக்க செய்யற எக்ஸசைஸ் எவ்வளவு கஷ்டம்னு தெரியுமா?
சுருக்கம் விழாம இருக்க எக்ஸசைஸா? அது எப்படி மாமா?
எப்படின்னா இப்படி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை செய்யணும்.
அப்படி செஞ்சா சுருக்கம் வராதா?
புதுசா வராது, போவாது.
அப்ப பழசு?
ஏய் பொத்திட்டு சுமாரியா. என்னமாமா நீங்க? நாங்க ரெண்டு பேரும் வயசு புள்ளைங்க, ஆயிரம் பேசிக்குவோம். நீங்க பெரிய மனுஷன், உங்களுக்கு மது வெட்ஸ் மாப்பிள்ளை சாமிங்கிற இன்விடேஷன் பார்க்க இஷ்டம் இல்லையா?
அது இல்லடா, இப்போ
அது இல்ல டாவா, எது இல்லையா? மதுவோட படிப்பு செலவுக்குன்னு சொல்லி இருந்த ஒரு பிளாட்டையும் பேங்க்ல அடமானம் வச்சுட்டேன். அவங்களுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
பேங்க் ஆளுங்களை கேளுங்கன்னு கிளப்பி விட்டது நீங்க தானே?
சாரி சாரி சாரி, யங் பிளட் இல்லையா?
அவங்கள்ட
உன் வேதனை எனக்கு புரியுது மாமா. கல்யாணத்துல என்ன இருக்கு சொல்லு? மூணு முடிச்சு போட்டா மூணு செகண்ட்ல முடிஞ்சு போயிடும். ஆனா எனக்கு உன் மேல ஃபீலிங்ஸ் வராம கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் லைஃபே ஸ்பாயில் ஆயிடும்.
அதனாலதான் அந்த ஃபீலிங் கூடிய சீக்கிரம் உன் மனசை குடஞ்சுக்கிட்டு வெளியில வரணும். Bye bye uncle, bye. வாடா டேய்,
பாய்.
ஆ எச்ஆர்
பாய் மதர்.
என்னடாடி அப்படி பாக்குறீங்க? நீங்க இப்படி ஆகிறதுக்கு காரணம் அவன் தானே தெரிஞ்சும் கூட நான் இப்படி சிரிச்சு பேசுறேனேனா? அங்க பொழைக்கிறதுக்காக ரேடியோ ஜாக்கியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க என்ன நான் காப்பாத்திக்கிறதுக்காக இவங்கிட்ட இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Good morning officers. Thanks for the flowers. இன்னிலிருந்து நாம சேர்ந்து ஒர்க் பண்ண போறோம். ஜின்னாபாய் எவ்வளவு பெரிய ஹார்ட் கோர் கிரிமினல்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவனை பத்தி புதுசா எதுவும் சொல்ல தேவையில்லை. இப்ப ரீசெண்டா நடந்த ஆபரேஷன்ல நம்ம கண்ணு முன்னாடியே ஒரு ஆபீசர் செத்தப்ப நம்மால ஒண்ணும் செய்ய முடியல. Really it's a disgrace to our department. அந்த டீமை லீட் பண்ண சிஐ மாப்பிள்ளசாமி எங்க இருக்காரு?
யோ கோவிந்தா, இந்த டிசிபி ஏன் என்ன இப்ப கூப்பிடுறாரு?
என்கொயரி அங்க.
Good morning sir.
Mister Mappilasamy, அன்னைக்கு எல்லார் கன்ஸ்ல இருந்தும் ஃபுல் ரவுண்ட்ஸ் ஃபயர் ஆயிருக்கு.
Sir,
ஆனா உங்க கன்ல இருந்து ஒரு புல்லட் கூட ஃபயர் ஆகல. என்ன காரணம்?
நம்ம ஆளுங்க டைரக்டா அவங்கள அட்டாக் பண்ணப்போ நான் வேற ரூட்ல போய் அவங்க பின்னாடி இருந்து ஃபயர் பண்ணி அந்த குரூப்பை கன்ஃபியூஸ் பண்ண நினைச்சேன் சார்.
ஜின்னாபாயும் மட்கா நாயக்கும் ஒரே குரூப் தானே?
அவங்க ரெண்டு பேருக்குள்ள எதுக்கு கிளாஷ் வந்துச்சு?
அவன் ஒரு கிறுக்க பையன் சார்.
ஜின்னாபாயா?
ஐயோ, அவரு கோல்டு சார். மட்கா நாய்க் தான் ரவுடி சார். இப்போ நீங்க ஒரு ஆளை வளர்த்து ஆளாக்கி விட்டு அவன் உங்களை கண்டுக்காம போனா உங்களுக்கு எரியாது.
ம்
ஜின்னா பாய் மட்கா நாய்க்கிட்ட தான் பிசினஸ் மொத்தத்தையும் ஒப்படைச்சு பாத்துக்க சொல்லிட்டு மும்பை போயிட்டாரு. ஆனா இந்த ராஸ்கல் ஜின்னா பாய்க்கே வேட்டு வச்சுட்டான். இது நியாயங்களா சார்?
ஜின்னாபாய் மேல உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு போல இருக்கு.
ஐயோ இல்லைங்க சார், என் மேல நீங்க அனாவசியமா சந்தேகப்படுறீங்க சார். கோவிந்தா சார் கிட்ட என்ன பத்தி கொஞ்சம் சொல்ல.
சார், நிகரே இல்லாதவர் சார் எங்க மாப்பிள்ள சாமி சார். லா அண்ட் ஆர்டர் பேஸா வச்சுக்கிட்டு கோடிகளை சம்பாதிச்ச கோடீஸ்வர கோமான்.
அது இல்லையா?
ஆ சொல்றேன் சொல்றேன் சார். இவருக்கு வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்ல சார். என்டையர் டிபார்ட்மெண்ட்ல சொத்து குவிப்புல நம்பர் ஒன்.
அது இல்லையா?
ஆ அதான் இலுப்பூர்ல இருபது ஏக்கர் நிலம் இருக்கு சார்.
அதான்
அதானுங்க ஆ சார். முல்லையூர்ல மூணு அடுக்கு மாடி பில்டிங் இருக்கு சார்.
ஐயோ, அது இல்ல.
அகமதாபாத்ல முப்பதாயிரம் சதுரடி சைட் இருக்கு சார். அது மட்டும் இல்ல சார், ஜூப்ளி ஹில்ஸ்ல பெரிய building plus shopping complex. Correct தானுங்களே?
அப்போ உங்க மாப்பிள்ளை சாமி பெரிய பணக்கார போல இருக்கு.
ஆமா சார்.
குழந்தைங்க இருக்காங்களா?
இன்னும் மேரேஜ் ஆகல, ஸ்டில் பேச்சுலர்.
ஓகே மிஸ்டர் மாப்பிள்ளை சாமி, தேவைப்படும் போது உங்களுக்கு கூப்பிடுறேன். You may leave.
ஐயோ சார், சார் என் சங்கதி இருக்கட்டும் சார்.
அடிங்க போட்டா குடுக்கற உன் சங்கதியை வச்சுக்கிறேன்டா.
முதல்ல அந்த ஆபீசர் சங்கதியை பாருங்க. கையை டாப்ல காட்டிட்டு அடியில ஆப்பு வைக்கிற ஆள் மாதிரி இருக்கான். டங்குவார் பிஞ்சிட போகுது.
இதை விட பெரிய ஆப்பெல்லாம் பாத்திருக்கேன்டா. என் ஜாதகத்தை எவனாலையும் மாத்த முடியாது.
ம் ஓஹோ, இதோ பாருங்கண்ணா, உங்க பொண்ணுக்கு கல்யாண யோகம் சிக்ஸர் மேல சிக்ஸரா பறந்து வந்துட்டே இருக்கு. இல்ல சாதாரண ஆள் இல்ல, police officer. Dhoom one hero John Abraham, Dhoom two hero Hrithik Roshan, அப்படிப்பட்ட வரன் தான் வரப்போறன்.
ஏற்கனவே வந்துட்டன்.
பாத்தேல பிரசாத் சார், நான் வாய் திறந்த முகூர்த்தம் பொண்ணு பார்க்க மாப்பிள்ளையத்துக்கார வந்துட்டா.
கரெக்ட் மாமா. சத்தியவாக்கு சாஸ்திரி பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர் சொன்னது சொன்னபடி நடக்கும்.
Thank you.
It's okay.
புள்ளையாண்டா என்ன பண்ணிட்டு இருக்கான்?
பஞ்சவடி சாவடியில சர்க்கிள் இன்ஸ்பெக்டரா இருக்கேன்.
நான் கேட்டது உங்களை பத்தி இல்ல, உங்க பையனை பத்தி.
இவர் பையன் ஒண்ணும் மாப்பிள்ள இல்ல, இந்த பையன் தான் மாப்பிள்ள.
What nonsense you are talking? ஏன் இமேஜினேஷன்ல உள்ள வரன் எங்க? புள்ளி ராஜா போர்ஷன்ல வந்த ஒல்லி ராஜாவோட இவன் எங்க?
சாஸ்திரி சார், அப்படி சொல்லாதீங்க. என் கைய பாத்தீங்கன்னா உங்க ஒப்பீனியனை மாத்திக்குவீங்க. பாருங்க, ஒண்ணு ஆகாது பாருங்க.
நான் ரிஸ்க் எடுக்க தயாரா இல்ல.
Please Guruji, please.
கையா இது, இத பார்த்தவாளையும் தரித்திர பிடிச்சுக்கும். கை நிறைய புள்ளியா இருக்கு. இவ்வளவு நாள் நீ உயிரோட இருந்ததே ஆச்சரியமான விஷயம். இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தேன்னா உன்னோட தரித்திரம் என்னைய பிடிச்சுன்றோம்.
குருஜி குருஜி, பெரியவங்க நீங்க. நீங்க இப்படி சொல்றது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. நிச்சயம் இந்த பொண்ணு என் பொண்டாட்டி ஆவா.
அதை எப்படி சொல்ற?
எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, ஆனா சாப்பிட முடியல. எனக்கு தாகமா இருக்கு, ஆனா குடிக்க முடியல. படுக்கணும் போல இருக்கு, ஆனா தூக்கம் வரல. இததான் காதல்னு சொல்லுவாங்க.
இல்ல, சிக்குன் குண்டியான்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பொண்ணை மறந்து போயிடு.
மறக்க முடியாது.
மறந்தே தீருவ. அதான் ஜாதகம்.
சிச்சி, உனக்கு ஜாதகம் பார்க்கவும் வராது, சொல்லவும் வராது.
ரிமெம்பர் பேபி, உனக்கு நான் சொன்ன குவாலிட்டி சொல்ல வரந்தா வருவானே தவிர இந்த அல்கஞ்சிரா குல்கா பாட்டி இல்ல. ஏற்கனவே உன் ஜாதகத்துல சனி என்டராக ஆரம்பிச்சுட்டான். வாயு வேகத்துல தூள் கிளப்பிக்கிட்டு வரான். எப்போ எந்த ரூபத்துல அவ உன்னை தாக்குவான்னு சொல்ல முடியாது.
ஆட்டோ ஏர்போர்ட் வாங்க சார்.
ஏய் நவருங்க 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 நவருங்க. இவங்க எல்லாம் துபாயில இருந்து வராங்க தானே?
இல்ல சார், இது சென்னை ஃபிளைட். துபாய் ஃபிளைட் வரதுக்கு இன்னும் டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஆ ஏய் சீனு மச்சான், தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறியே. அது துபாய் ஃபிளைட் தான். நௌரியா நௌரியா அவரி கோட்டை முண்டா. ஏய் சீனு மச்சான், சீனு மச்சான், சீனு மச்சான்.
சின்ன பொண்ணு That's enoughடா.
ஆ Seenu மச்சான், துபாய் ஃபிளைட் ரெண்டு ஹவர் லேட்டுனாங்களே, அப்ப நீ எப்படி வந்த?
அது லேட்டு, நீ இன்னும் ஏறி பண்ணிட்டேன்.
ஆ என்ன மச்சான் இது உடம்பெல்லாம் வேர்த்திருக்கே, ஓடி வந்தியா?
ஓடி வந்தல்ல. அதான் மச்சி, நம்ம தாய் பூமி பாரத தேசத்தை பாக்கிறதுக்கு வேற பாரத் பகான் துபாயில இருந்து பிளைட் ஏறி ஓடி வந்தேன்.
அப்படியா?
சிகரெட் வச்சுக்கிறியா?
இருக்கு தரேன், உனக்காக ஒண்ணு ஜாக்கிரதையா எடுத்து வச்சிருக்கேன்.
ஐயட்ரா. ம்
இந்தா மச்சான்.
ம்
என்ன இது பெல்ட் லைட்டரா?
ம் ம் என்ன விஷயம்டா?
கொஞ்சம் மச்சான், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். Welcome to India.
சரி, நீ லக்கேஜ் தூக்கிட்டு வர்றீங்க.
வர்றையா வர்றையா, don't worry, வர்றையா.
ஏய், யார் நீ?
ஏய் என் மாமு கதவு தர.
டேய் தம்பி, எப்படிடா இருக்க?
ஏக்கா, நீ நல்லா இருக்கியா?
நல்லா. ஏய் அங்கே இரு, திருஷ்டி கழிக்கிறேன்.
ஆ
நாய் கண்ணு, பேய் கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, துபாய் கண்ணு, து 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 து. டேய் தில்லுமுள்ளு, இது வெளியில கூட்டிட்டு வா. அடங்க புறானே, கை பூரா தங்கம். வா உள்ள போலாம்.
துபாயில வேலைன்னா பின்ன சும்மாவா? சாரி பாட்டிமா, பாக்கல.
பாக்க மாட்டல, கண்ணு உன் பொடரியில இருக்கா? பண்ணாட பரதேசில சொந்தம்னு சொல்லி இங்க டேரா போட்டீங்க. இப்ப அவளோட தம்பி வேற வந்திருக்கான். இங்க உதவாக்கறங்க அதிகமாயிட்டாங்க.
என்ன பாட்டிமா இப்படி சொல்றீங்க? நீங்க ஒருத்தர் தானே இங்க ஒத்தவானவர்.
நீ துபாய்க்கு போனப்ப கொடுத்த பணத்தை வட்டியோடு தரேன், நீயே கொண்டு வந்தியா?
அதெல்லாம் தினாம்ஸ் கையில கொண்டு வர முடியாது, பின்னாடி ஷிப்ல வந்துகிட்டு இருக்கு.
நிஜமா வருமாடா?
பின்ன பொய்யா சொல்றேன், ஏன் பணத்தை பிடிச்சு அலையற?
மாமா மாமா
குட்டி கண்ணா பெருத்துட்டே போறடா. வாடி என் சித்திர குள்ளி வாயாடி.
மாமா, ஏரோப்ளேன்லயா வந்த?
பின்ன ட்ரெயின்லயா வருவேன், பெரிய பிளைட்ல வந்தேன்டா.
அப்படின்னா டிக்கெட் கொடு.
டிக்கெட் எதுக்குடா?
நான் பார்த்ததே இல்ல.
நானும் தான் பார்த்தது இல்ல.
நீயுமா பாக்கல?
அதான் குள்ளியார பக்கத்தான் பிஏ இருக்கானே.
ஏடா சீனு, உனக்கு பிஏ இருக்கானா?
ஒரு பிஏ இல்ல, ஒன்பது பிஏ இருக்கான். எங்க புகாரி ஷேக்கு கம்ப்யூட்டர் சென்டர் மட்டும் இல்ல, டோட்டல் பிசினஸ் என்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. முன்னூறு பாமாயில் கிணறு இருக்கு, வாளி போட்டு பாரி எரிச்சுக்கலாம்.
பாமாயில் கிணறா?
டேய் தில்லுமுள்ளு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க பல்லாவரத்துல இவனை யாரும் சீனுன்னு கூப்பிட மாட்டாங்க, துபாய் சீனு, துபாய் சீனுன்னு தான் கூப்பிடுவாங்க.
பின்ன எப்படி கூப்பிடுவாங்க? அப்படியா? என் பொண்ணு வச்சாத்மா. ஆ சரி, உனக்கு துபாய் பொண்ணுங்க எப்படி ஐடியா வந்துச்சு?
எங்க ஊர்ல உதவாக்கிற பையன் ஒருத்தன் துபாய் போய் கோடி கோடியா சம்பாதிச்சான். அப்பவே துபாய் போகணும்னு டிசைட் பண்ணிட்டேன்.
நீ ஒண்ணுத்துக்கும் உதவாக்கார பையன்னு அப்பவே டிசைட் பண்ணிட்டாங்க போல இருக்கே.
பாட்டிமா, நீ இன்னும் சாவலியா?
சனியனை நான் எதுக்குடா சாகணும்?
எங்க துபாயில வயசான கிழங்கட்டிகளை இழுத்துட்டு போய் பெட்ரோல் வச்சு கொடுத்துருவாங்க.
அந்த சட்டம் இங்கேயும் வந்தா நல்லா இருக்கும்.
வந்துருடா.
பேக்ல என்னடா வச்சிருக்க? ரொம்ப வீங்கி இருக்கு.
கிஃப்ட் பாட்டி, நீ செத்து போய் நடிச்சு உனக்கு மட்டும் பாயிட்டு வரல.
கையில போட்டிருக்க மோதிரலாம் அசலா நகல.
அட மொக்க மக்கள் கழுவிக்கு தெரிஞ்சு போச்சே.
வா சீனு, எப்போ வந்த?
மாமா இப்பதான் வந்த.
ஏண்டா துபாயில இருந்து திடீர்னு ஏன் வந்த?
திடீர்னு இங்க வந்தா பிளைட்ல தான் வந்தா.
இந்த டைம்க்கு துபாயில இருந்து எந்த ஃபிளைட்டா வராத.
உங்களுக்கு எல்லாமே டவுட் தான். ஏன்டா திருட மாதிரி முழிக்கிற? சொல்லடா அவர்கிட்ட.
அது மாமா, புது கோர்ஸ் ஒண்ணு படிச்சுட்டு வந்தா நிறைய தினாம்ஸ் தரேன்னாங்க.
தினாம்ஸ் கிடையாதுடா, திராம்ஸ்.
ஆ கரெக்ட் மாமா.
அது சரி, என்ன கோர்ஸ்?
அது பேக்ல இருக்கு மாமா, பார்த்து சொல்றேன்.
அதுக்கெல்லாம் இப்ப எனக்கு டைம் இல்ல, சாயந்தரம் வந்து பாக்குறேன். வரேன்.
கோர்ஸ் எதுக்கு பாக்குறீங்க? குற்றவாளியா பாருங்க.
என்னடா இது, டிஃபன் செஞ்சு கொடுத்திருப்பேன்ல, ஏன் பழையதை சாப்பிடுற?
அது சோத்த பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுக்கா.
என்ன சொல்ற மச்சான்?
அங்கெல்லாம் சோறு கிடைக்காது, பர்கர் பீஸா தின்னு நாக்கு செத்து போச்சு.
உன் வேகத்தை பார்த்தா பர்கர் தின்னவ மாதிரி இல்ல, பொறுக்கி தின்னவ மாதிரி இருக்கு.
என் தம்பி மேல கண்ணை வைக்காதீங்க. ஏண்டா இன்னும் கொஞ்சம் அடுப்புல சாதம் வைக்கட்டா?
பையே கைய கழுவிட்டு வந்து சாப்பிடு.
மறுபடியும் சாப்பிடுறியா? நீ துபாய்ல இருந்து வந்தியா இல்ல தூர் வாரிட்டு வந்தியா?
பாட்டிமாக்கு குசுப்பு தடை ரொம்ப ஜாஸ்தியா போச்சு. ஆமா, தாத்தா எப்ப செத்தாரு?
மகா உத்தம, கல்யாணம் ஆறு வருஷத்துலயே போயிட்டாரு.
அது வரைக்கும் தாக்கு பிடிச்சதே அதிகம்.
மச்சான், உன் விரலுக்கு மோதிரம் அழகா இருந்தது, ஏன் மச்சான் கேட்டுட்டா?
போட்டுக்கிட்டு சுத்தினா இன்கம் டாக்ஸ்ல பிடிச்சிருவாங்கடா.
அதுவும் கரெக்ட் தான் மச்சான். நானும் கூட அந்த கோர்ஸை முடிச்சிட்டு துபாய்க்கு வந்துடுறேன்டா.
அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு.
என்னடா மச்சான் அது?
இந்த துபாய் ராணியை தேடணும்.
துபாய் ராணியா? யார் மச்சான் இந்த பொண்ணு?
துபாயில ஒரு பெரிய தாதாவோட பொண்ணு.
தாதாவோட பொண்ணா? அவளுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
லவ்.
லவ்வா? இந்த பொண்ணு நீ லவ் பண்றியா?
அந்த பொண்ணு என்ன லவ் பண்றா?
என்னது, அந்த பொண்ணு உன்ன லவ் பண்றா? இந்த லிங்க் எப்படிடா வந்துச்சு?
அதெல்லாம் ஒரு பெரிய கதைடா.
மச்சான் மச்சான், கதைனா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மச்சான். இப்ப கூட அம்புலி மாமா படிக்கிறேன், ஸ்டாப் பண்ணிடாத. சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லு சொல்லு சொல்லு.
அடங்கு அடங்கு அடங்கு, சொல்றேன் சொல்றேன், அடங்குடா. அது என்ன நடந்தது?